வீப்ப மணிந்தீர்த்தியருவாய் அம்மா திருவண்ணாமலை கோபுரம் வந்து எங்க அம்மாவில எப்படி இருக்கு

வந்துருந்த மாமி தோசை சுட்டு சுத்து போட்டா பாரு அத மாட்டு மாத்திர மாமி மாமி

அதை எடுத்து பையில போட்டுட்டு என் வீட்டுக்கு ரெண்டு கிலோ பையனை வாங்கி அதில் போட்டுட்டு எடுத்து வந்து கொடுத்தேன் மாமி மனமா இருக்குதுன்னா ஒரு முடி முட்டா பாரு நல்ல राम आ जाओ आ जाओ

உனக்கு பெண் பாட்டி உனக்கு மனம் முடித்து என் நாட்டு இளவரசி கொண்டு வந்தது மகாராணி உனக்கு கல்யாணம் செய்தது உன் மகனுக்கு பேர் வைத்தது இப்போது உன் மகனுக்கு காலா காலத்துல ஒரு திருமணம் செய்து வைத்து கண் குளிரும் பார்க்க ஆசைப்படுற அதனால காசத்தை கணித்து சொல்லணும் எதற்காக வந்திருக்கின்ற தெரியுமா

பாத சேகர் பண்ணா ஒரே ஒரு அய்யா பாக்கடா அந்த அய்யா என்ன கோவப்படுறட்டா பனிக்கட்டி எல்லாம் ஓட கொண்டு கை இது பேசாதீங்க யாலியா சிவாமணி ஜாதகத்தை கடித்து பார்க்கும்போது இன்று வெள்ளிக்கிழமை போக போக நாளை காலை சனிக்கிழமை அன்று வெள்ளிக்கிழமை